தாங்குகிற மனநிலை எவருக்கும் இருக்கும், எவருக்கும் இருக்கும். தோல்வியை தாங்குகிற மன உறுதி கொண்டவனே ஆகச் சிறந்த வீரன் என்பதை காலம் உங்களுக்கு உணர்த்தும். வரலாறு எல்லா இடத்திலும் உணர்த்திருக்கு. நீங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்க. வரலாறு நெடுகிலும் வரலாற்றில் எப்போதும் வீரனுக்குத்தான் இடம் உண்டு. வீரனுக்குத்தான். வரலாறு நெடுகிலும் வீரர்களுக்கானதுதான். அங்கே வென்றவன் தோற்றவன் இருவருக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. ஏழைகளுக்கு இடம் உண்டு, அடிமைகளுக்கு இடம் இருந்திருக்கிறது, ஏழைகளுக்கு இடம் இருந்திருக்கிறது. எப்போதும் வரலாற்றில் கோழைகளுக்கு இடம் இருந்தது இல்லை. அதை நினைவில் வைத்து இங்கே பங்கேற்ற பெருமக்கள், இதை சிறப்புற நடத்தி நிறைவு விழாவுக்கு கொண்டு வந்த அத்தனை செயல்பாட்டாளர்கள், பங்கேற்ற போட்டியாளர்கள், வென்றவர்கள், நாளை வெல்லப் போகிறவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இங்கே இவ்வளவு நேரம் பசியோடு அமர்ந்து இருக்கிற எங்களுடைய பேச்சள்ளி பருக இருக்கிற என் உடன் பிறந்தார்கள், செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்பதற்கு இவ்வளவு நேரம் அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கிற என் உயிர்க்கே உடன் பிறந்தார்கள். நாளை என் தமிழ் சமூகத்தை மிக்க சமூகம் மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றி.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர்தம் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்று சொல்வார்கள். அதுபோல இன்றைக்கு உணவு கூட முக்கியமில்லை, நாங்கள் இந்த பேச்சை கேட்பதற்காக தான் அமர்ந்திருக்கிறோம் என்று இந்த அரங்கை மிக அழகாக ஆக்கி அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே நன்றி. மிக முக்கியமான போட்டி, 8 போட்டியாளர்கள்ல அந்த 3 பேர் யார் அப்படின்னு சொல்ற வரைக்கும் எல்லாரும் அரங்குக்குள்ள இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி. உங்க உணவு இன்று சற்று தள்ளி போகிறது, அதுவரை காத்திருக்கவும். உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. அடுத்ததாக இந்த மிக சிறப்பாக இந்த சிறப்புரையை வழங்கிய திரு சீமான் ஐயா அவர்களுக்கு உங்களின் பலத்த கைத்தட்டலோடு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது பரிசு வழங்கக்கூடிய நிகழ்வு, ஏன்னா 74 பிள்ளைங்க வெவ்வேறு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க ஒரு முறை கைத்தட்டலோட நம்ம காத்திருப்போம். அதுக்காக தான் அது வரைக்கும் அரங்குக்குள்ளே இருங்க. இந்த தற்போது பரிசு வழங்கக்கூடிய இந்த நிகழ்வு மாண்பமை வேந்தர் ஐயா அவர்களுடைய முன்னிலையில நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை ஐயா அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதற்கு முன்னால் இந்த இறுதிச் சுற்று இதன் நடுவராக இருந்து சிறப்பித்த பேராசிரியர் ஞானசம்பந்தன் ஐயா அவர்களுக்கு மாண்பமை வேந்தர் ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். உங்களின் பலத்த கைத்தட்டலோடு.
அடுத்ததாக திரு கார்த்திகேயன் அவர்களுக்கு மாண்பமை வேந்தர் ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். மீண்டும் ஒரு வேண்டுகோள், அரங்கினுள்ளே இன்னும் சற்று நேரம் காத்திருக்கவும். விரைவாக அந்த மூன்று வெற்றியாளர் யார் என்பதை அறிவிக்கிறோம். தற்போது இந்த 74 பேர் 9 மண்டலங்களில் வெற்றி பெற்ற பரிசு பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கக்கூடிய நிகழ்வு. ஒவ்வொரு மண்டலமாக அந்த வெற்றியாளர்கள் யார் என்பதை தற்போது அறிவிக்க இருக்கிறோம். முதலாவதாக சென்னை மண்டலம் சே பாண்டி கணேஷ் அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாயும் அவருக்கான வெற்றி கோப்பையும் தற்போது வழங்கப்படுகிறது. மாண்பமை வேந்தர் ஐயா அவர்கள் முன்னிலையில் திரு கே அண்ணாமலை அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஐயா அவர்களும் வழங்க இருக்கிறார்கள். உங்களின் பலத்த கைத்தட்டலோடு. அடுத்து இள சஞ்சனா 75,000 ரூபாய் பரிசு. சென்னை மண்டலத்தில் இரண்டாம் பரிசு 75,000 ரூபாய் பரிசு பெறுகிறார். அடுத்து மூன்றாவது க சதீஷ்குமார் 50,000 ரூபாய் பரிசு பெறுகிறார். உங்களின் பலத்த கைத்தட்டலோடு அவருக்கு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்து தி கோகுல் ஆறுதல் பரிசு பெறுகிறார், 20,000 ரூபாய். அ ஹரிணி, அடுத்து அ ஹரிணி ஆறுதல் பரிசு 20,000 ரூபாய் பெறுகிறார். அடுத்து கி வைஷாலி ஆறுதல் பரிசு 20,000 ரூபாய் அவர் பெறுகிறார். அடுத்து டெக்ஸின் ஆறுதல் பரிசாக 20,000 ரூபாய் பெறுகிறார். அடுத்து மு சந்துரு அவர்கள் ஆறுதல் பரிசாக